தென் மாவட்டங்களின் சார்பாக விருதுநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வர இருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி விழா மகா வெற்றி பெறக்கூடிய மகாநாட்டினுடைய இந்த மகாநாட்டில் தலைமையேற்றிருக்கின்ற அருமை அண்ணன் கே கே சார் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய தம்பி முன்னாள் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, இங்கே நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் நம்முடைய இயக்க தொண்டர்களுடைய நிலை குறித்தும் வர இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் வெற்றி குறித்தும் இன்றைக்கு இந்திய அரசியலையும் விளக்கமாக விரிவாக உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழகத்தினுடைய தமிழ் இனத்தினுடைய தலைவராக தலைவர் கலைஞருடைய அவருடைய வழியில் தடம்புரளாமல் தன்னுடைய அரசியல் பணத்தை செலுத்துகின்ற நம்முடைய கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களே, இந்த விழாவிலே பங்கு பெற்று பேசியிருக்கின்ற சகோதரி கனிமொழி அவர்களே, சட்டமன்ற கொறடா அருமை சகோதரர் சக்கரபாணி அவர்களே, முன்னாள் அமைச்சர்கள் அண்ணன் நேரு அவர்களே, அண்ணன் வேலு அவர்களே, நம்முடைய தென்மண்டலத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, முன்னாள் பேரவைத் தலைவர் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்றிருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்களே, மகளிர் அணியை சார்ந்த அருமை சகோதரிகளே, முன்னால் அமர்ந்திருக்கின்ற கழகத்தை கட்டி காத்து வருகின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இளைஞரணியை சார்ந்த தம்பிமார்களே, அத்துணை அணிகளை சார்ந்த தம்பிமார்களே, அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டதே தெரிவிக்காமல் ஒரு வாரத்திற்குள்ளாக தளபதி அவர்கள் இங்கே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் விருதுநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒரு வாரத்தில் அழைத்து வரப்பட்ட பல லட்சம் பேர் குழுமியிருக்கின்ற இந்த ஜனத்திரளில் இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு சொல்வார்கள் முதல் வெற்றி என்று நான் கருதுகின்றேன். காரணம், இன்றைக்கு முதல் கூட்டமே இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தந்திருக்கின்றது. இந்த மைதானத்தில் அமர்ந்திருக்கின்ற பல லட்சம் பேர் அமர்ந்திருக்கிறார்கள். வெளியேயும் பல லட்சம் பேர் நின்று கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வெளியே மக்கள் உள்ளே வர வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கிறது.
நம்முடைய இன்றைக்கு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிக முக்கியமாக தமிழகத்திற்கு துரோகம் செய்த சந்தர்ப்பவாத கூட்டணி ஒரு பக்கம். சந்தர்ப்பவாத கூட்டணி என்றால் மோடி தலைமையிலே, குறிப்பாக அதிமுக தலைமையிலே தமிழகத்திலே இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற கூட்டணி ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. அவர்களுக்கு கொள்கை கிடையாது, லட்சியம் கிடையாது. ஆனால் நம்முடைய தலைவர், கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் பல மாதங்களுக்கு முன்னால் தமிழகத்திலே அனைத்து இந்திய தலைவர்களை அழைத்து அந்த கூட்டத்திலே அன்றைக்கு அறிவித்தார்கள், இந்தியாவினுடைய பிரதமராக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய ராகுல் வர வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை விடுத்தார்கள். அந்த தெம்பும் தைரியமும் நம்முடைய தலைவர் தளபதிக்குத்தான் உண்டு, இந்தியாவிலே வேறு யாருக்கும் கிடையாது. இங்கே பேசுகிறார்கள், எங்களுடைய மறைந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆதரித்தாலும் ஒரே நிலையில் இருப்பார்கள், எதிர்த்தாலும் அரசே போனாலும் பரவாயில்லை, ஆட்சி போனாலும் பரவாயில்லை, தமிழக மக்கள் தான் வேண்டும் என்று அறைகூல் விடுத்த தலைவன் கலைஞர் வழியிலே நடக்கக்கூடியவர் தலைவர் நம்முடைய தளபதியார் அவர்கள். நம்மை பார்த்து கொள்கை லட்சியங்களை கோட்பாடுகளை ஏந்தி இருக்கின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவேதான் இங்கே தம்பி தென்னரசு அவர்கள் சொன்னார்கள், இது அரசியல் கட்சி கூட்டணி, இது அரசியல் கட்சிகள் குழுமி இருக்கின்ற கூட்டணி, இது சந்தர்ப்பவாத கூட்டணி அல்ல. இன்றைக்கு வந்திருக்கின்ற ஓடி ஓடி வருகிறார் மோடி. இந்த மோடி தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு எதிராக நீட் தேர்வை கொண்டு வந்தார்கள். கலைஞர் நுழைவுத் தேர்வை ரத்து செய்தார்கள். நீட் தேர்வை தமிழகத்திற்கு வந்ததற்கு காரணம் தமிழக மக்களுக்கு துரோகம் செய்த மோடி தமிழ்நாட்டிற்கு வந்து வாக்கு கேட்பதற்கு என்ன உரிமை இருக்கிறது? அது மட்டுமல்ல, குறிப்பாக சொல்ல போனால் ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருந்தாலும் அல்லது மீத்தேன் திட்டமாக இருந்தாலும் அல்லது நியூட்ரான் திட்டமாக இருந்தாலும் இந்த திட்டம் எங்கள் மாநிலத்திற்கு தேவையில்லை. இது எங்கள் மாநிலத்தை பாலைவனமாக்கும், விவசாயத்தை அழிக்கும். இந்த திட்டம் வேறு எந்த மாநிலத்திற்கும் கொண்டு செல்லுங்கள். ஆக தமிழ்நாட்டினுடைய அந்த விவசாயத்தை, தஞ்சை தரணியை நீங்கள் பாலைவனமாக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறீர்கள். உங்களுக்கு ஒரு வாக்கு கூட இந்த மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். தமிழினத்தினுடைய மக்கள் மோடியினுடைய கூட்டணிக்கு, அதிமுகவுடைய கூட்டணிக்கு வாக்களித்தால் தமிழகத்திற்கு செய்கின்ற பெரிய துரோகமாகத்தான் இருக்கும், வேறு எதுவாகவும் இருக்க முடியாது. ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பல திட்டங்கள் தலைவர் கலைஞரால் கொண்டு வரப்பட்ட தென்மண்ண தென் மாநிலங்களுடைய தென் மாவட்டங்களுடைய பொருளாதாரம் வளர்ச்சிக்காக கொண்டு வரப்பட்ட சேது சமுத்திர திட்டம் தடுத்து நிறுத்தியது இன்றைக்கு மத்தியில இருக்கக்கூடிய மோடி அரசு. யாரும் மறுக்க முடியாது.
மோடி அரசு மறைமுகமாக நீதிமன்றங்களின் வாயிலாக அந்த சேது சமுத்திர திட்டம், அண்ணாவின் கனவான அந்த திட்டத்தை கலைஞர் நிறைவேற்றினார்கள், அதையும் நிறுத்தினார்கள். ஆக தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டணி அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. தமிழ்நாட்டு நலனுடைய மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாருங்கள், பத்திரிகையை படிக்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது, மோடி அவர்கள் ஓடி ஓடி தமிழகத்திற்கு வருகிறார்கள். எத்தனை முறை ஓடி வந்தாலும் தமிழகம் நம்முடைய தலைவன் தளபதியின் பின்னால் தான் நிற்கும் என்பதை நிரூபிப்போம். குறிப்பாக இன்றைக்கு இந்த நாட்டினுடைய இந்த நாட்டிலே வாழக்கூடிய சிறுபான்மை சமுதாய மக்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையிலே இந்த இயக்கம்தான் தமிழ் மண்ணிலே நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறும். இங்கே பேசிய சொன்னார்கள், மத்தியிலே ஆட்சி மாற்றம் மட்டும் இல்லை, மத்தியிலே ஆட்சி மாற்றம் மட்டும் இல்லை, தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அதைத்தான் கே கே சார் சொன்னார். இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளிலும் உதயசூரியன் உதிக்க வேண்டும். உதித்தால் தமிழகத்தினுடைய தமிழ்நாட்டிற்கு ஒரு விடிவு காலம் வரும். இவர் சொல்கிறார், நான் லஞ்ச லாவண்யமற்ற ஊழலற்ற ஆட்சி இந்தியாவிற்கு தருகிறேன் என்று. அட அப்பா, மோடியும் ராமதாசை பக்கத்துல வச்சுக்கிட்டு லஞ்ச லாவண்யமற்ற ஆட்சி தர்றியா? எந்த மாநிலத்திலும் இல்லாதவர்களுக்கு லஞ்சம் தலைவிரித்தாடுகின்ற தமிழகத்தில் இருக்கின்ற முதலமைச்சரை பக்கத்திலே வைத்துக் கொண்டு நீ லஞ்சத்தை பற்றி பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது என்று நான் கேட்க விரும்புகின்றேன். தெரியாதா? உங்களிடத்தில் உளவுத்துறை இல்லையா? ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஊழலுக்கு துணை போகின்ற மத்தியில் இருக்கின்ற மோடி அரசு திரும்ப வரக்கூடாது. கடந்த முறை வந்தா இருபதாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருவாரா இளைஞர்களுக்கு? எங்கப்பா வேலை கொடுத்தாரு? ஒருத்தருக்கும் கொடுக்கல. அதனாலதான் சொல்றோம், பொய்ய சொல்லியே இந்த போன் மூலமாவே ஆட்சிக்கு வந்த மோடி இப்ப அதே போன் மூலமாவே ட்விட்டரு, பேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இதனாலே இப்ப ஆட்சியை விட்டு போகக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த நிலை விரைவிலே வர இருக்கிறது. மீண்டும் தமிழகத்திலே உதயசூரியன் உதிக்கும், தளபதி முதலமைச்சராக வருவார், மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி வரும். நன்றி, வணக்கம்.
இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒலிபெருக்கி அமைத்து கொடுத்த திரு வேலூர் திரு கார்த்தி எம்எல்ஏ அவர்கள், மேடை மற்றும் முகப்பு அமைத்து கொடுத்த திரு பந்தல் சிவா அவர்கள், நிலம் வழங்கி உதவிய திரு நாகராஜ் அவர்கள், ஒளி ஒளி அமைத்து கொடுத்த விருதுநகர் மாவட்டம் திரு நடராஜ் ஆகியோருக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
ஆருயிர் தலைவர் தளபதி அவர்களுக்கு மாவட்ட கழகங்களின் செயலாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். உலக தமிழ் சமுதாயத்தின் ஒரே தலைவர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லா ஒரே பாதுகாவலன், முத்தமிழறிஞரின் வீரப்பிள்ளை ஆருயிர் தலைவர் தளபதி அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
வா நிறைவா வா முதல்வா, திராவிட புதல்வா, வா தலைவா, ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா, திராவிட புதல்வா, அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல்.